வணக்கம். இன்றைக்கு Fit India movement அது மூலமாக நம்ம அதில் எப்படி அப்ளை பண்ணி நம்ம அந்த Fit India movement certificate நம்ம ஸ்கூலுக்கு வாங்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
முதல்ல நம்மளுடைய கூகுள் குரோமுக்கு நீங்கள் போய்க்குங்க. அதில் fit India dot government dot in அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் என்டர் கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அதனுடைய முன்னாடி பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? நம்மளுடைய அப்படியே மொபைல் வியூலேயே நம்ம பண்ணிக்கலாம். மொபைல்லேயே நீங்கள் அதை எளிமையாக பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதில் நமக்கு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் வந்து தேவைப்படும். அந்த ஃபோட்டோஸும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கூல் ப்ளே கிரவுண்டுடைய ஃபோட்டோ, அதே போல் நம்ம ஈவெண்ட்டு, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா அதனுடைய ஃபோட்டோ, நம்ம ஸ்கூல் ஆனுவல் டே அந்த மாதிரி இதில் விளையாட்டு போட்டி மற்றதெல்லாம் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாம் தேவைப்படும். ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இதை வந்து எளிமையாக நம்ம இதில் பதிவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இதில் டாப் கார்னரில் பாருங்கள், ஃபஸ்ட்டு லாகின் ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துருக்குங்களா, ஃபிட் இந்தியா டேஷ்போர்ட் பக்கத்தில். அதில் லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. அல்லது நீங்கள் இதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணல அப்படின்னாலும் ரிஜிஸ்டர் அப்படிங்கிறதுக்கு ரெண்டுமே நம்ம கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம இது யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் என்ன பண்ணிக்கலாம், இமெயில் ஐடி அல்லது உங்கள் யூசர் நேம் இது பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நியூவாக வரீங்க அப்படின்னா பாருங்கள், இங்கே கிரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு இருக்குங்களா, கிரியேட் அன் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி அதில் கேட்கக்கூடிய விவரங்களை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கிட்டு நம்ம இங்கே வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏற்கனவே பாருங்கள், நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய ஸ்கூலினுடைய இமெயில் ஐடி, சரிங்களா, ஸ்கூலினுடைய இமெயில் ஐடி யூசர் நேம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்குங்க. பாஸ்வேர்டு நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் போட்டுக்குங்க. சப்போஸ் அந்த பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு மறந்துருச்சு அப்படின்னா அல்லது நீங்கள் நோட் பண்ணி வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் கவலைப்பட வேணாம். கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் your பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி, ஆனால் பட் யூசர் நேம் கட்டாயம் நீங்கள் போட்டாகணும். ஏன்னா உங்கள் ஸ்கூலுடைய மெயில் ஐடியோ அல்லது வேறு யூசர் நேமே நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதை போட்டுக்குங்க. போட்டுட்டு கேப்ஸா அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, பாருங்கள், இந்த கேப்ஸா அப்படிங்கிறது இதுதான். இந்த இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் கொடுத்துருக்கூடிய கட்டத்தில் அப்படியே டைப் பண்ணி அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பாஸ்வேர்டு தெரிலன்னு சொன்னால் லாஸ்ட் your பாஸ்வேர்டுன்னு கொடுங்க. அது கேட்கக்கூடிய விவரங்களை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், புதுசாக நீங்கள் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லை இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாகின் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு உள்ளே வந்துக்கலாம். சரிங்களா? லாகின் கொடுத்தோன்னே நமக்கு அதனுடைய முதல் பேஜ் போயிடும்.
இப்போ பாருங்கள், நம்மளோட இந்த ஃபிட் இந்தியா அந்த வெப்சைட்னுடைய முன்னாடி பேஜ் நமக்கு இந்த மாதிரி போயிடும். சரிங்களா? இதில் டாப் கார்னரில் பாருங்கள், ஃபிட் இந்தியா டேஷ்போர்ட், அதே போல் my account அப்படின்னு இல்லைங்களா, அந்த மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதில் எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, ரெண்டாவதா அந்த எடிட் ப்ரொஃபைலை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம ஸ்கூலினுடைய விவரங்கள் ஏற்கனவே போன வருஷம் பண்ணியிருப்போம். ஸோ அதை மறுபடியும் அதில் ஏதாவது கரெக்ஷனோ அல்லது மாற்றங்களோ இருந்ததுன்னா முதல்ல அதை நம்ம பண்ணிவிட்டு அதன் பிறகு, ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஸ்ட்ரென்த்து மற்றது எல்லாமே கேட்குது. ஸோ அது வருஷம் வருஷம் மாறும் அப்படிங்கிறதுனால அந்த விவரங்களை நம்ம அப்டேட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த எடிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற அந்த இதுக்கு நம்ம போயிட்டு நம்ம ஸ்கூலினுடைய விவரங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அந்த ப்ரொஃபைல் அப்படிங்கிறது நமக்கு ஓப்பன் ஆகிரும். சரிங்களா? இதில் பாருங்கள், அப்டேட் ப்ரொஃபைல்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, இதில் உங்களுடைய ஸ்கூல் நேம் மற்ற விவரங்கள் என்னவோ எல்லாமே கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் கொடுத்துருக்கூடிய விவரங்கள் அத்தனையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். சரிங்களா? பழைய விவரங்கள் அப்படியே இருந்ததுன்னா விட்டுறலாம். ஸோ ஏதாவது அதில் மாறி இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம கரெக்ஷன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் அப்படிங்கிறது. இது எல்லாமே கொடுத்து முடிச்ச பின்னாடி கீழே பாருங்கள், கடைசியாக அதில் கேப்ஸா அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கு இல்லைங்களா, இது அப்படியே பக்கத்தில் இந்த காலி இடத்துல அப்படியே டைப் பண்ணுங்கள். சரிங்களா? இதை டைப் பண்ணி முடித்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய இது வந்து ஸ்கூலினுடைய நேம் மறுபடியும் நமக்கு அப்டேட் ஆகிக்கும். சரிங்களா? நம்ம அந்த my account அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்துக்கலாம். அதில் my events அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டில் அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த சர்டிஃபிகேட்டுக்காக நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? பாருங்கள், Fit India school certification first இது இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் இருக்கக்கூடிய விவரங்கள் நம்ம ஃபில்அப் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோட்டோக்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஸ்கூலில் நம்ம குழந்தைங்களுடைய கேம்ஸு ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நடத்திருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு இது. அதே போல் நம்ம பள்ளியினுடைய ப்ளே கிரவுண்டு அதனுடைய ஃபோட்டோ, இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஃபோட்டோ நமக்கு கட்டாயம் தேவைப்படும். அதை நீங்கள் கையில் எடுத்து வச்சுட்டு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு கிழமை எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல request for Fit India school flag அப்படிங்கிறதுக்கு என்னென்ன கேட்குது. First question, having a one teacher train in a physical education, ஒரு பிடி டீச்சர் பேர் கொடுங்கிறாங்க. ஸோ ஹை ஸ்கூல் ஹை ஸ்கூல் இருந்தால் அவங்க கொடுத்துடலாம். இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா, நம்மளுடைய எலிமெண்ட்ரி மிடில் ஸ்கூலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கிறவங்களுடைய ஒருத்தர் அல்லது ரெண்டு பேருனுடைய நேமை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். பாருங்க, ஒன்றுன்னு கொடுத்த உடனே பாருங்கள் அவங்களுடைய நேம் கேட்குது. ஸோ அடுத்த காலத்தில் அவங்களுடைய நேமை நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவதாக என்ன கொடுத்துருக்கு பாருங்க, having a play ground where two or more outdoor games are played. ரெண்டு அல்லது மூணு அவுட்டோர் கேம்ஸ் விளையாடுற அளவுக்கு உங்களுக்கு பிளே கிரவுண்ட் இருக்கா, நம்பர் ஆஃப் பிளே கிரவுண்ட்ஸ் எத்தனை இருக்குது, ஒன்றா ரெண்டா அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு தகுந்தபடி கேட்டுக்கலாம். பாருங்கள், ஒன்றுன்னா ஒன்றுன்னு போட்டிங்கன்னா அதனுடைய விவரங்கள் கேட்குது. அதனுடைய ஷேப் எப்படி இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு எப்படி ரெக்டாங்குலர், ரவுண்ட் ஷேஃபா, ஓவல் ஷேஃபா, சரிங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி இருக்குமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதனுடைய ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரும், தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டா இல்லை என்ன ஏதுங்கிறது நீங்கள் உங்களுடைய அந்த ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். அதேமாதிரி லாங்கஸ்ட் சைடில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எவ்வளோவில் வந்து நீளம் வருது ஃபீட்டு அடியில் போடுற மாதிரி நீங்கள் அதை ஸ்கொயர் ஃபீட்டு இது வந்து ஃபீட்டில் நீங்கள் போடுறது. சரிங்களா? அடுத்த இதை பாருங்கள், கீழே நமக்கு
அந்த கிரவுண்டு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கூலுக்குள்ளேயேவா அல்லது ஸ்கூல் வந்து தொலைவில் இருக்கா, ஐநூறு மீட்டரில் இருக்கா அல்லது ஸ்கூலை விட்டு தள்ளி இருக்கா, என்ன ஏதுங்கிற விவரங்களை வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம கொடுத்துக்கிறோம். சரிங்களா?
இப்போ நம்ம அந்த கிரவுண்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? பாருங்கள், அதனுடைய பிக்சர் நீங்கள் இந்த சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி நீங்கள் தயாராக வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். சரிங்களா? இப்போ அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மினிமம் ரெண்டு வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. அவுட்டோர் பிளேனா நீங்கள் என்ன இதில் சொல்லித்தரீங்களோ அல்லது என்ன இது பண்ணுறாங்க பசங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் என்ன பண்ணலாம். இப்போ கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னா கிரிக்கெட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஹேண்ட்பால் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டை நீங்கள் கட்டாயம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்டில் பார்த்தீங்கன்னா ஹேவிங் ஒன் பிஇ பீரியட், அதாவது ஃபிசிக்கல் எஜுகேஷன் பீரியட் வந்து ஏதாவது ரெகுலராக வருதா அப்படின்னு சொன்னால் நம்ம கட்டாயம் என்ன பண்ணிக்கலாம், எஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். Having all students spending sixty minutes, அதாவது அறுபது நிமிஷம் வந்து டெய்லி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அதை எந்த மாதிரி வந்து அதை கண்டக்ட் பண்ணுறீங்க அந்த அறுபது நிமிஷத்தை பாருங்கள். அசம்பிளி அசம்பிளியில் நீங்கள் எவ்வளோ நேரம் பசங்களுக்கு கொடுக்குறீங்க? அப்போ நீங்கள் ஒரு பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷம் நம்ம அசம்பிளியில் அவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறோம். ஃபிசிக்கல் எஜுகேஷன் பீரியடில் நம்ம எவ்வளோ நேரம் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு ஆஃப் அன் ஹவர்னால் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா before school hours, after school hours, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதில் என்ன பண்ணலாம், அதே போல் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் அல்லது எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத போட்டுக்கலாம். அதர் ஃப்ரீ பாருங்கள், வேறு மற்ற இதில் வந்து நீங்கள் எந்த மாதிரி டைமு மாணவர்களுக்கு ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்தா குறைஞ்சபட்சம் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபது நிமிஷமாவது நம்ம அவங்களுக்கு ஒதுக்கக்கூடிய இதை பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து நம்ம எப்படி கொடுக்குறோங்கிறத காமிச்சிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள் என்ன பண்ணுங்கள், I hereby declare that all the statements made in, அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறது கொடுத்துடலாம். சரிங்களா? ரைட். இப்போ அதே வந்து நம்ம ரெக்வஸ்ட் ஃபார் த்ரீ ஸ்டார், மூணு ஸ்டாருக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம். அது வந்து வெறுமனே சர்டிஃபிகேஷனுக்காக நம்ம மேலே பண்ணிட்டோம். இப்போ மூணு ஸ்டார் இது நமக்கு வேணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடியது பாருங்கள். All teachers to spend spending sixty minutes or more every day for the physical activities. பாருங்கள், எத்தனை டீச்சர்ஸ் வந்து நமக்கு இதில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் பார்த்துக்கலாம். அப்போ அவங்களுடைய நம்பர்ஸ் போட்டுக்கலாம். அல்லது ரெண்டு பேர் மூணு பேர் இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மென்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் மொத்தமாக எட்டு பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எட்டு பேரையும் காமிச்சிக்கலாம். அதில் எத்தனை பேர் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறாங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி காமிச்சிக்கங்க. சரிங்களா? School encourages teachers to participate in sports or fitness. பள்ளி வந்து அவங்க ஆசிரியர்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு உண்டானது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து இதில் கொடுக்க சொல்கிறாங்க. அதாவது சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் வைங்க, மாணவர்கள் இது பண்ணுங்கன்னு அந்த மாதிரி விஷயங்களை இதில் கொடுத்துக்கலாம். அடுத்து school motivate to all teachers sixty minutes physical activity. அந்த அறுபது நிமிஷம் இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, மோட்டிவேட்டுக்கு போஸ்டராக, எஸ்எம்எஸ் மூலம், இமெயிலாக, சர்க்குலர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி இது இது ஒவ்வொன்றும் நீங்கள் என்ன பண்ணணும்னா பாருங்கள், இந்த சூஸ் ஃபைலுங்கிற செலக்ட் பண்ணி அதுக்கு உண்டான ஃபோட்டோ இமேஜை நீங்கள் கட்டாயம் அதில் அப்லோட் பண்ணணும். சரிங்களா?
இந்த ரெண்டு மூணு இந்த ரெண்டுக்குமே அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தா school has at least two teachers including P E T டீச்சர்ஸோட இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷனில் இருக்கக்கூடிய இரண்டு பேருனுடைய இதை கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதை நீங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா அவங்களுடைய நேம் என்ன ஏதுன்னு கேட்குது இல்லைங்களா? ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரினா பிஇடி டீச்சர்ஸினுடைய நேமையும் நீங்கள் போட்டுக்கலாம். அது போக அடிஷ்னலாக யாராவது ஒரு டீச்சர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேம் நம்ம போட்டு பண்ணிக்கலாம். School has celebrate Fit India school week அது மாதிரி நீங்கள் செயல்படுத்துறீங்களா அப்படின்னா செயல்படுத்துனீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஃபோட்டோஸ் பாருங்கள், அதே மாதிரி செலக்ட் பண்ணி போடணும். அதே மாதிரி sports facilities for four sports including for the two outdoor sports. அப்போ இதில் என்னென்ன ஸ்போர்ட்ஸு குறைஞ்சபட்சம் ரெண்டாவது செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. இதை டச் பண்ணிங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எது எதுன்னு வரும். அதில் ஒரு ரெண்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கட்டாயம் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த பக்கம் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதே போல் ஒரு ரெண்டு கேம்ஸ் வந்து வரும். இதில் என்னென்ன கேம்ஸு வருது பாருங்க, கபடியா அல்லது வேறு என்ன கேம் நீங்கள் இதில் போடுறீங்களோ அதை செஸ்ஸு, பெரும்பாலும் செஸ்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம கூப்பிட்டு போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு அந்த மாதிரி செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா every students learn and play sports traditional, அதாவது பழைய காலத்து ஸ்போர்ட்ஸோ அல்லது மற்றதோ பசங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்களா ஏதாவது ஒன்றோ ரெண்டோ ரெண்டுக்கு மேலே அப்படின்னா அது நம்ம டிக் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து த்ரீ ஸ்டார் லெவலுக்கு. அடுத்த ஃபைவ் ஸ்டார் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா
இதில் ஃபைவ் ஸ்டார் அப்படிங்கிறது தேவைப்படுது அப்படிங்கிறவங்க மட்டும் என்ன பண்ணலாம், அல்லது இதுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் இதில் கேட்கக்கூடிய விவரங்களை அதே போல் ஒவ்வொன்றையும் படித்து பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு உண்டான ஃபோட்டோவோட ஒவ்வொன்றுக்கும் பாருங்கள் ஃபோட்டோ வேணும். அதாவது பள்ளி அளவில் நீங்கள் விளையாட்டு நடத்தியிருக்கலாம், அல்லது பள்ளிகளுக்கு இடையானது இன்டர் ஸ்கூல் அந்த மாதிரி காம்படிஷன் நடத்தியிருக்கலாம் இல்லைங்களா, ஆனுவல் டேவில் ஸ்போர்ட்ஸ் மீட் வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய எல்லா விவரங்களுக்கும் உண்டான ஃபோட்டோவோட நீங்கள் இதை என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணி கடைசியாக நம்ம இறுதியாக சப்மிட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம்.
அடுத்தபடியாக இந்த Fit India school week twenty twenty அப்படிங்கிற அந்த இதில் போட்டியில் எப்படி நம்ம கலந்துக்கிறது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல அதேமாதிரி மேலே my account அப்படிங்கிறதுக்கு போய்க்குங்க. அதில் my events அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, my events அப்படிங்கிறதுக்கு போய்க்குங்க. அதில் போன பின்னாடி பாருங்கள், நமக்கு ரெண்டாவதாக ஆர்கனைஸ் அண்ட் ஈவெண்ட் இருக்கு இல்லைங்களா, ஆர்கனைஸ் அண்ட் ஈவெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நமக்கு என்ன ஈவெண்ட் அப்படின்னு கேட்டகரி கேட்குது பாருங்கள். செலக்ட் கேட்டகரி செலக்ட் பண்ணுங்கள். இதில் Fit India school week twenty twenty அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போ Fit India school week அதில் பாருங்கள் தலைப்பு வந்துருச்சு. பிக்சர்ஸ் பருவம் ஒன்று, அதாவது இதுக்கு உண்டான அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு உண்டான நீங்கள் ஃபோட்டோஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத கொடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான பிக்சர்ஸ் டூவும் கொடுத்துக்கலாம். நீங்கள் போட்டிகள், விளையாட்டு போட்டி அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்குண்டான வீடியோ லிங்க்கையும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த யூஆர்எல் இருக்கு இல்லைங்களா, அந்த கொண்டு வந்து நீங்கள் இங்கே பேஸ்ட் பண்ணி அந்த வீடியோவும் லிங்க் கொடுத்துக்கலாம். அதே போல் இந்த ஈவெண்ட்டு எப்போ ஆரம்பித்து எந்த டேட்டு ஃப்ரம், அதேமாதிரி எந்த டூ எப்போ முடியுது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் நேம், உங்களுடைய ஸ்கூல் நேம் கொடுத்துக்கோங்க. ஈவெண்ட் நேம் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்குங்க. அது நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபெண்ட், எத்தனை குழந்தைங்க வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விவரத்தை அதில் கொடுங்க. காண்டாக்ட் மொபைல் நம்பர், யாரை வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுறது, அதில் சம் பர்டிகுலர் பிடி மாஸ்டர் இருந்தாங்கன்னா அவரை போட்டுக்கலாம். அல்லது நர்சரி, ப்ரைமரி அல்லது மிடில் அந்த மாதிரிலாம் ஸ்கூல் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே யார் கான்டாக்ட் பர்சனோ அவங்களுடைய நம்பர் நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் பாருங்கள், இங்கே இதனுடைய கேப்ஸாக கொடுத்துருக்கீங்களா, அதை கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு நமக்கு இதனுடைய இது வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் லோகோ அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதே போல் கைட்லைன்ஸ் இதில் எப்படி ஃபில்அப் பண்ணுறது என்ன ஏதுங்கிறது தெரியலன்னா அந்த கைட்லைன்ஸ் போய் நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம இதில் கலந்துட்டாச்சு. கலந்துட்ட உடனேவே அந்த பார்ட்டிசிபெண்ட்டுக்கு உண்டான சர்டிஃபிகேட் இதில் பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணிவிடுவாங்க. நம்ம அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் பாருங்கள், my account அப்படிங்கிறது மேலே போங்க. அதில் my events அப்படிங்கிறீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி my events அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிடும். பாருங்கள், இதில் வந்து கிளிக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? நீங்கள் அதில் கலந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் இங்கே உங்களுக்கு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு நமக்கு காண்பிக்கும். ஸோ கிளிக் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்து நம்ம பையங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். சரிங்களா? இவ்வளோ ரொம்ப எளிமையான விஷயம். ஸோ இதன்படி நம்ம தேவையானவங்க என்ன பண்ணலாம், நம்ம இந்த Fit India school week twenty டுவெண்ட்டியில் கலந்துக்க முடியும். சரிங்களா?
நிச்சயம் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.